வணக்கம் நண்பர்களே. நாம் காதலுக்கு விடும் தூதாகவும், காதல் கவிதைகள் எழுதுவதற்கு ஒரு பொருளாகவும், காதலியின் முகமாகவும், தாய் குழந்தைக்கு சோறூட்டும் ஒரு துணையாகவும் பார்த்த நிலா எப்படி உருவானது? இதற்கு சில கதைகள் இருக்கின்றன. உலகிலேயே மிக ஆழமான கடல் எதுவென்று நாம் கூறினோம் என்றால் பசிபிக் பெருங்கடலில் இருக்கின்ற MarianaTrench என்பதை கூறுவார்கள். ஏறக்குறைய 11 கிலோமீட்டர் ஆழங்கள் அது. இதுவரையில் அதன் அடியாழத்தை கண்டவர்கள் யாருமே கிடையாது. ஒருவேளை இதை காண வேண்டும் என்று ஆசைப்பட்டு உள்ளே போனால் கடலின் மேற்புற அழுத்தத்தால் மனிதர்கள் சிதறி போகின்ற வாய்ப்பு மிக நிறைய உண்டு. ஒரு கருதுகோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூமியின் மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய மோதலின் காரணமாக பசிபிக் மகாசமுத்திரத்திலிருந்து பிய்த்து கொண்டு போன பூமியின் ஒரு பகுதி தான் நிலவு என்றும், நிலவினை மீண்டும் அந்த பசிபிக் சமுத்திரத்தில் இருக்கின்ற மரியானா ட்ரென்ச்சோடு இணைத்து விட்டோம் என்றால் பூமி மிகச் சரியான ஒரு உருண்டையாக மாறிவிடும். அதனால்தான் பூமி ஒழுங்கற்றதாக இருக்கிறது என்றும் ஒரு கருதுகோள் இருக்கிறது. ஆனால் இன்னொன்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருதுகோள் இன்னொன்று இருக்கிறது. அது தெய்யா என்கின்ற செவ்வாயை ஒத்த ஒரு கிரகம் ஒன்று பூமியின் மீது மோதியதனால் பூமியும் தெய்யாவும் சிதைந்து தெய்யா பூமியோடு இணைகிறது. இங்கிருந்து பிய்ந்து சென்ற பூமியின் பாகமும் தெய்யாவின் பாகமும் நாளடைவில் உருண்டு ஒரு நிலவாக மாறி பூமியின் துணைக்கோளாக சுற்றி கொண்டே இருக்கிறது. தாய் தகப்பனை சுற்றி வரும் குழந்தையைப் போல பூமியை சுற்றி வருகிறது நிலா. தெய்யா என்னானது? தெய்யாவின் கதை அவ்வளவுதான். இப்பொழுது தெய்யாவை ஒத்த கிரகங்கள் ஏதாவது இருக்கிறதா என்றால் தெய்யா அண்டங்களில் இல்லை. தெய்யா என்கின்ற கிரகம் பூமியோடு கலந்து விட்டது. தெய்யாவின் எச்சங்கள் பூமியிலும் நிலவிலும் காணப்படுகிறது. பூமியின் மீது மோதிய அந்த தெய்யா என்ற கிரகத்தில் இருக்கின்ற கனிமங்களும் பூமியின் கனிமங்களும் மட்டும்தான் நிலவில் காணப்படுகிறது. இரண்டு கிரகங்களின் மோதலில் விரைவாக பிறந்த ஒரு துணை கிரகமாகத்தான் நாம் நிலவினை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நம்முடைய புராணங்கள் பலவிதமான கதைகள் சொல்கின்றன. பெருவெடிப்பை சொல்கின்றன, பேரழிவை சொல்கின்றன, பிரளயங்களை சொல்கின்றன. இதையெல்லாம் சிலர் பூமியிலிருந்து பிறந்த ஒரு குழந்தை, பசிபிக்கிலிருந்து பிறந்த ஒரு குழந்தை என்ற நிலவுக்கு ஒரு கதைகளை கட்டிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நிலாவை கொண்டு வந்து பசிபிக் மகாசமுத்திரத்தில் நாம் அடைத்தோம் என்றால் கண்டிப்பாக இடம் பற்றாது.
அப்படி என்றால் அது பூமியிலிருந்து மட்டும் பிய்த்து கொண்டு போய் உருவான ஒரு கிரகம் அல்ல, துணை கிரகம் அல்ல என்பது தெளிவாகிறது. அதன் பிறகுதான் இந்த தெய்யா கிரகம் மோதியதால் பூமியில் இருக்கின்ற கனிமங்களும் தெய்யாவில் இருந்த கனிமங்களும் இணைந்து, பாறைகளும் இணைந்து ஒரு கோளாக உருவாகின. அந்த துணைக்கோள் பூமியை சுற்றி வருகிறது. இதுதான் நாம் அனுதினமும் பார்த்து ஆசைப்படுகின்ற, கவிதை எழுதுகின்ற, குழந்தைக்கு சோறூட்ட பயன்படுத்துகின்ற உலக கவிஞர்கள் எல்லாம் கோடி கோடியாக எழுதி குவித்த கவிதைகளின் நாயகியாக இருக்கின்ற நிலா உருவான கதை. உங்களுக்கு ஏதேனும் தெரிந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.